Kadavul Arul TV நேயர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் யோக பிரபாவின் அன்பான வணக்கங்கள். புரட்டாசி மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஓ கிரகங்கள் எந்த மாதிரி இடத்துல இருக்குது, எந்த மாதிரி சேர்க்கையில் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் இதில் நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம்னா, முதல் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில் வந்து குரு பகவான் இருக்கார். குரு பகவான் எப்பவுமே ஒரு நன்மை தரக்கூடிய, அவர் அவர் இருக்கிற இடமும் நன்மை தரும், அவர் பார்க்கக்கூடிய பார்வைக்கும் நன்மையை தான் தரும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இதில் நம்மளுடைய சிம்ம ராசியில், அதாவது சிம்மத்தில் வந்து யார் இருக்காங்க அப்படின்னா சுக்கிர பகவான், கேது பகவான் சேர்க்கை இருக்கு. இது எந்த மாதிரியான ஒரு இதை கொடுத்தோம்னா பற்றுதல் இல்லாத ஒரு தன்மையை குறிக்கும். பொதுவாகவேவும் ஜெனரலாகவே இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்கிற எல்லா ராசினியர்களும் ஏதாவது ஒரு வகையில் பற்றுதல் இல்லாத தன்மையை குறிக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கன்னியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய சூரிய பகவான், புதன் பகவான் சேர்க்கை இருக்குது. யோகம் ஒரு யோகம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்துன்னா ராகு பகவான் எங்கே இருக்காருன்னா கும்பத்தில் இருக்காரு. இவர் வெளிநாட்டு யோகம், வெளிநாடு வாய்ப்பு இந்த மாதிரிலாம் சொல்லி த தடைப்பட்டிருக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு நல்ல பாசிட்டிவான இந்த மாதம், அதாவது பாசிட்டிவானா நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும், இந்த மாதிரியான இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒவ்வொரு கிரக நிலையும் ஒரு பொதுவான பலன்களை கொண்டு இருக்கிறது. இதுலேயும் அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களையும் அதுக்குரிய பலாபலன் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thulam ராசி நேயர்களுக்கான புரட்டாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்குது. பொருளாதாரம், ஏதாவது ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வேலையில் படிப்படியான முன்னேற்றம், ஒரு ப்ரொமோஷன், இந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்குது. ஒரு நல்ல வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்குது. புதிய நீங்கள் தொழில் தொடங்கியிருக்கீங்கன்னா அழகாக தொடங்கலாம். இந்த ஏற்கனவே இருக்கிற தொழிலில் வந்து பிரான்ச் போட போகிறேன்னு நினச்சிங்கன்னா அழகாக பண்ணலாம். இந்த மாதிரியான நிறைய பாசிட்டிவான ஒரு வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்குது. சரிங்களா? ஆனால் உங்களுக்கு மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு வெறுமையான மனநிலையில் இருக்கும். ஏதாவது ஒரு ஒரு சின்ன இதுனாலும் சரி நீங்கள் விரக்தி மனப்பான்மை இந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் இருக்கும். இதை எப்படி வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னா இதை நீங்கள் உங்களுடைய உங்கள் வேலையை நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் நீங்கள் உட்கார்ந்தால் கூட இந்த மாதிரி யோசனை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஆனால் உங்கள் வேலையில் நீங்கள் அந்த பா அந்த ஃபாஸ்ட்டாக பார்க்கறது மூலமாக தான் உங்களுக்கு பொருளாதாரம் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி செல்லிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அதன் போது நீங்கள் அதை அப்படியே பயன்படுத்தி கொள்ளுங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. உங்களுடைய மூக்கு மூத்த சகோதரர் மூலமாக உங்களுக்கு பாசம் அதிகமாக இருக்கும். அவங்க மூலமாக ஆதாயம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத இடத்துல இருந்துலாம் உங்களுக்கு பணம் வரவும் ஆதாயமும் அனுகூலமும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. செலவு அதிகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் அந்த செலவை எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த செலவு ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதையும் நீங்கள் சம்பாதிச்சிருவீங்க. கடன் அடைபட ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் வந்து கடன் கொடுத்தது கடன் வாங்கிட்டு அடன்படாமல் ரொம்ப இழுத்துட்டு அடிச்சுட்டே போகும் இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே கடன் அடையிறதுக்குண்டான வாய்ப்பு அமோகமாக இருக்குது. கண்டிப்பாக கடன் அடைச்சிடுவீங்க. அதுக்குண்டான ஒரு உத்வேகமும் வேகமும் பிறக்கும் உங்ககிட்ட. எப்படினாலும் நம்ம இந்த கடனை அடைச்சிடணும், இந்த எப்படினாலும் இதில் நம்ம என்ன கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு முடிவு, தெளிவான முடிவு உங்ககிட்ட இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் எதையும் யோசித்து செயல்படும் போது அந்த இடத்துல பெரியவர்களோட ஆஸ் ஆலோசனை கேட்கறதே ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் சில டைம் என்ன பண்ணுவீங்கன்னா யோசிச்சு செயல்படுத்துவீங்க. ஆனால் சில கோபங்கள் மூலமாக சில சரியான யோசனை இல்லாமல் அது ஒரு தேவையற்ற ஒரு பிரச்சனைக்கு வழிவகுக்கிற மாதிரி ஆகிக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு வந்து கோபம் தான் அதிகமாக வரும். அந்த கோபத்தில் பேச்சு வந்து நிதானமாக இருக்கணும். கோபத்தில் பேச்சு நிதானமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் வெற்றி பெற்றுருவீங்கன்னு அர்த்தம். மற்றபடி உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்து திருமண நிகழ்ச்சி. திருமணத்துக்கு வந்து தடைப்பட்டு போயிருக்கிறவங்க எல்லாத்துக்குமே, திருமணம் தாமதமானவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதம் திருமணத்துக்கு உண்டான யோகம் ரொம்பவே அருமையாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். சரிங்களா? திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கை துணையால் பிரச்சனை இருந்திருக்கும், அது சரியா இருக்கும். வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை துணை வந்து நீங்கள் எதிர்பாராத எதுக்கெடுத்தாலும் சண்டையாக தான் இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடிலாம் என்ன பேச்சு பேசினாலும் சண்டை, வீட்டுக்கு வந்தாலே ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இப்படியே தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு பெரிய சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியும் கொடுக்க போகுது. ஒரு பெரிய நல்ல ஆதாயம் அனுகூலத்தை கொடுக்க போகுது. குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, குழந்தைகள் சில சொல் பேச்சை கேட்காத மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் உங்கள் தாய் தந்தையின் மீது அதிகமான பாசம் வச்சுருப்பாங்க. எந்த ஒரு விஷயமே அம்மா லைட்டாக கண்ணை கசக்குனா போதும், அப்பா லைட்டாக உடஞ்சி போய் உட்காந்தா ஏதாவது ஒரு மன ஒரு அப்படி கூட வேணாம், ஒரு லைட்டை மன கஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லி உட்காந்தா போதும், பிள்ளைங்க ரொம்ப நொந்து போயிடுவாங்க. எவ்வளோ தூரம் அந்த பிள்ளைங்க அப்பா அப்பா அம்மாக்காக எவ்வளோ தூரம் அவங்க எஃபெக்ட் போட்டு என்ன பண்ண முடியுமோ, படிக்க முடியுமோ, வேலை பார்க்க முடியுமோ அந்த அளவு அவங்க பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இடத்துல பிள்ளைகளோட உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமாக கருத்தில் கொள்ளணும். பிள்ளைகளுக்கு ஏதாவது சின்னதாக உடம்புக்கு முடியலனாலும் டக்குன்னு அது என்னன்னு பார்த்துருங்க, அசால்ட்டாக விட்டுறாதீங்க. அப்புறம் உங்கள் தாயாரின் மூலமாக எப்படி இருக்கு அப்படின்னா, உங்கள் உங்களுக்கு பொது பலன்களை உங்களுக்கு தாயாரின் மூலமாக சண்டை வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு தான். கொஞ்சம் நீங்கள் அவங்கள விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா அவங்க சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அவங்க எந்த வித எந்த மாதிரியான சொல்கிறாங்க அது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து தெளிவாக இருந்துக்கோங்க. ஏன்னா அது மூலமாக அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக வாய்ப்பு அதிகமாக இருக்குது உங்கள் தாயாருக்கு. ஸோ அந்த இடத்துல அவங்கள விட்டு கொடுத்துறாதீங்க, அவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு அந்த பிரச்சனைகளோ இது இல்லை. ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட்டு உங்கள் தாயார் தான், எல்லா விஷயத்துலையும் அவங்க தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி உள்ளவங்க பேச்சையும் கொஞ்சம் கேட்கறது பிரச்சனை கிடையாது. நல்ல விதமான ஒரு பாசிட்டிவான வைபாக தான் நோக்கி செல்லும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து சுப செலவு, பிள்ளைகளால் ஒரு ஆதாயமும் பிள்ளைகளால் வந்து ஒரு சுப செலவும் ஏற்படும். சரிங்களா? இத்தனை நாள் வராத இத்தனை நாள் நடக்காத விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஆமா, அது ஒரு அதாவது எப்படின்னா ஒருத்தவங்க குழந்தை பேர் இல்லாதவங்க வந்து குழந்தை பெறணும்னு நினச்சாங்கன்னா ஒரு மருத்துவ செலவு மூலமாக குழந்தை பேருக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த மாதத்தில். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான மாதமாக இந்த மாதம் எல்லா விதத்துலையுமே இருக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்குது, அந்த வில்லங்கம் இருக்குது, அந்த வில்லங்கள் மூலம் செலவு ஏற்பட்டிருக்கு, அது எல்லாமே இந்த மாதத்துலேருந்து சரியாக ஆரம்பிச்சிரும். சரிங்களா? ஒவ்வொரு விஷயமே இப்போ நீங்கள் காதல் பண்ணிக்கிருக்கீங்க, அந்த காதல் திருமணத்துக்கு வந்து கல்யாணத்துக்கு போகிறதுக்கான யோகம் அதிகமாக இருக்குது. சரிங்களா? திருமண வாழ்க்கையும் சரி, காதலும் சரி, ஒவ்வொரு விஷயத்துலையுமே சரி உங்களுக்கு பாசிட்டிவான பாயிண்டாக தான் கொண்டு போகுது. ஏன்னா எல்லா விதமாக பாசிட்டிவான பாயிண்ட்டும் தான் இருக்குது. இதில் என்ன நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, குடும்ப ஒற்றுமையெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாம் ஒன்றா இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க, என்ன தான் பிரச்சனை? நம்மளுடைய கோபம், கோபத்தினால் வர்ற வார்த்தைகள் தான். ஏன்னா அது ஒன்று தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாகும். மற்ற இந்த மாதம் எல்லாமே நல்ல மாதமாக இருக்குது. நீங்கள் என்ன நீங்கள் மற்றவங்க இதை புரிஞ்சுக்காமல் டக்குன்னு கோவத்தில் பேசுவீங்க. நீங்கள் என்ன ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அந்த விஷயம் என்னன்னு தெரியாமல் டக்குன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. கொஞ்சம் அதை மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தெளிவாக யோசித்து பண்ணிங்கன்னா உண்மையிலே ஒரு பெரிய வெற்றியை நோக்கி தான் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும். இந்த மாதிரியான தொடர்ச்சியான வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போட்டு உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் எதை கேள்வி கேட்கணுன்னாலும் சரி கீழே கமெண்டில் கேள்வி கேளுங்க, நான் பதில் கொடுக்கேன். இல்லை உங்களுடைய கேள்வி தனிப்பட்ட முறையில் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுடைய கேள்வி கேளுங்க. அதற்கேற்ற மாதிரியான உங்களுக்கு பதில் உங்களுக்கு நான் கொடுக்கப்படும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.